வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். பிற நாடுகளை சார்ந்திருப்பதே நம்முடைய பலவீனம். குஜராத்தில் நடைபெற்ற கடல்சார் கண்காட்சியை தொடங்கி வைத்து பிரதமர் narendramodi பேச்சு. தாதா சாஹேப் பால்கே விருது வென்றுள்ள நடிகர் மோகன்லாலுக்கு பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. தசாப்தங்கள் கடந்து சினிமா உலகில் சாதனை என பிரதமர் narendramodi புகழாரம். மத்திய அரசின் நடவடிக்கையால் 10 ஆண்டுகளில் 75% இடதுசாரி தீவிரவாதம் ஒழிக்கப்பட்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தகவல். H1B visa புதிய நடைமுறைகள் இன்று முதல் அமல். இந்தியர்களுக்கு உதவுவதற்காக உதவி எண்ணை வெளியிட்டது வெளியுறவு அமைச்சகம். நாட்டு மக்கள் தீபாவளியை சிறப்பாக கொண்டாட 375 பொருட்கள் மீதான GST வரி குறைக்கப்பட்டுள்ளது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெருமிதம். பிரதமர் narendramodiயின் உறுதியான நடவடிக்கைகளால் 25 கோடி மக்கள் வறுமை கோட்டிலிருந்து மீட்கப்பட்டுள்ளனர். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. கடந்த 11 ஆண்டுகளில் மகளிர் வேலைவாய்ப்பு 42% உயர்ந்துள்ளது. கோவையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி பேச்சு. தற்சார்பு இந்தியா இலக்கை நோக்கி நாட்டில் 2 லட்சம் புத்தாக்க நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. சிந்தனை இந்தியா கருத்தரங்கில் ஆளுநர் RN Ravi பேச்சு. பிரதமர் மோடி ஆட்சியில் ஒரு தமிழக மீனவர் கூட சுட்டுக் கொல்லப்படவில்லை. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேட்டி. சீனா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது ரங்கி ரெட்டி சிராக் ஷெட்டி இணை.
ஆசிய கோப்பை கிரிக்கெட் சூப்பர் 4 ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் இன்று மோதல். விரிவான செய்திகள். பீகார் மாநிலத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கயாவில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டார். பீகாரின் கயா மாவட்டத்தில் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதில் கலந்து கொள்வதற்காக கயா சென்றிருந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அங்கு தனது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டார். கோவிலில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக சிறப்பு வழிபாடு நடத்தினார். குடியரசுத் தலைவருடன் பீகார் மாநில ஆளுநர் ஆரிப் முகமது கானும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். குஜராத் மாநிலம் பாவ் நகரில் கடல்சார் கண்காட்சியை பிரதமர் narendramodi முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். இது குறித்த செய்தி தொகுப்பை காணலாம். பிற நாடுகளை சார்ந்திருப்பதே நம்முடைய பலவீனம் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் பாவ் நகரில் கடலிலிருந்து வளம் என்ற நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பங்கேற்றார். நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அவர் பாவ் நகரில் பேரணியாக புறப்பட்டுச் சென்றார். சாலையின் இரு மருங்கிலும் திரண்டிருந்த மக்கள் பிரதமரின் வாகனத்தின் மீது மலர் தூவி உற்சாக வரவேற்பளித்தனர். கடலிலிருந்து வளம் என்பது குறித்த கண்காட்சியை தொடங்கி வைத்த பிரதமர் கண்காட்சி அரங்கை பார்வையிட்டார். பின்னர் 34,200 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், நமக்கு பெரிய எதிரி நமது தேவைகளுக்காக பிற நாடுகளை சார்ந்திருப்பதுதான் என்றும் இதனை போக்க அனைத்து துறைகளிலும் தற்சார்பு நிலை ஏற்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். அடுத்த தலைமுறைக்கான நிலையான மற்றும் வளமான எதிர்காலம் உறுதி செய்யப்படுவதற்கு வெளிநாடுகளை பெரிய அளவில் நாம் சார்ந்திருக்க கூடாது என்று தெரிவித்தார். 140 கோடி மக்களின் எதிர்காலத்தை விட்டுவிட முடியாது என்று தெரிவித்த அவர், நாடு தன்னிறைவு பெறுவதற்கான நடவடிக்கைகளில் நாம் ஈடுபட வேண்டும் என வலியுறுத்தினார். இந்தியாவின் கடற்கரைகள் நாட்டின் செழிப்புக்கான நுழைவாயில்களாக மாறும் என்றும், 21ஆம் நூற்றாண்டிற்கான இந்தியா கடலை ஒரு முக்கிய வாய்ப்பாக கருதுகிறது என்றும், கப்பல் சேவைகளில் இந்தியாவுக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் உள்ளதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார்.
भारत आज विश्व बंधु की भावना से आगे बढ़ रहा है। दुनिया में हमारा कोई बड़ा दुश्मन नहीं है। सच्चे अर्थ में अगर हमारा कोई दुश्मन है तो वो है दूसरे देशों पर हमारी निर्भरता। यही हमारा सबसे बड़ा दुश्मन है और हमें मिलकर भारत के इस दुश्मन को, निर्भरता वाले दुश्मन को हराना ही होगा। विश्व में शांति, स्थिरता और समृद्धि के लिए दुनिया की सबसे बड़ी आबादी वाले देश को आत्मनिर्भर बनना ही होगा।
மேலும் அங்குள்ள பழமை வாய்ந்த லோத்தல் நகரை பிரதமர் narendramodi பார்வையிட்டார். அங்குள்ள தேசிய கடல்சார் பாரம்பரிய வளாகத்தில் நடைபெற்று வரும் சீரமைப்பு பணிகளையும் பிரதமர் ஆய்வு செய்தார். வரலாற்று சிறப்புமிக்க லோத்தல் நகரில் அமைந்துள்ள இந்த தேசிய கடல்சார் பாரம்பரிய வளாகம் 4500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த மையம் ஒரு காலத்தில் சிந்து சமவெளி நாகரிகத்தின் வர்த்தக வளாகமாக திகழ்ந்தது குறிப்பிடத்தக்கது. தாதா சாஹேப் பால்கே விருது வென்றுள்ள நடிகர் மோகன்லாலுக்கு பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பிரதமர் narendramodi தமது எக்ஸ் தள பதிவில் நடிகர் மோகன்லால் பன்முக திறனுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குவதாக கூறியுள்ளார். மேலும் தசாப்தங்கள் கடந்து மலையாள சினிமா உலகில் முன்னணி நட்சத்திரமாக திகழ்ந்ததோடு கேரளாவின் கலாச்சாரத்தின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவராக விளங்குகிறார் என்று புகழாரம் சூட்டினார். தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்தி மொழி திரைப்படங்களிலும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கினார் என்று பிரதமர் narendramodi கூறியுள்ளார்.
மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டுள்ள வாழ்த்து பதிவில், கேரளா முதல் உலகம் முழுவதும் உள்ள ரசிகர்கள் வரை அவரது படைப்புகள் நமது கலாச்சாரத்தை கொண்டாடி நமது எதிர்பார்ப்புகளை அதிகப்படுத்தியுள்ளன என்று கூறியுள்ளார். மேலும் அவரது பாரம்பரியம் பாரதத்தின் படைப்பு உணர்வை தொடர்ந்து ஊக்குவிக்கும் என்றும் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தனது எக்ஸ் தள பதிவில் புகழ்பெற்ற நடிகர், இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளரான மோகன்லாலின் ஒப்பிட முடியாத திறமை, பல்துறை திறன் மற்றும் ஊக்கமளிக்கும் சினிமா பயணம் இந்திய திரைப்பட வரலாற்றில் ஒரு தரத்தை அமைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த விருது வரும் செப்டம்பர் 23ஆம் தேதி நடைபெறும் 71வது தேசிய திரைப்பட விருது வழங்கும் விழாவில் வழங்கப்படும் என்றும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கடந்த தசாப்தத்தில் நாட்டில் 75% இடதுசாரி தீவிரவாதம் ஒழிக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த அவர், வரும் 2026 மார்ச் மாதத்திற்குள் இந்தியாவிலிருந்து நக்சல் தீவிரவாதம் முற்றிலும் அழிக்கப்படும் என்ற மத்திய அரசின் உறுதிப்பாட்டை வலியுறுத்தினார். குறிப்பாக வடகிழக்கு பிராந்தியங்கள் இடதுசாரி தீவிரவாதங்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மறுவாழ்வு நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். கடந்த 11 ஆண்டுகளில் வீட்டு வசதி, மின்சாரம், எரிவாயு, குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகளை மக்களுக்கு மத்திய அரசு வழங்கி வருவதாக அமித்ஷா தெரிவித்தார். H-1B விசாவுக்கான புதிய நடைமுறைகள் இன்று முதல் அமலுக்கு வர உள்ள நிலையில் இந்தியர்களுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் H-1B visa பெறுவதற்கு ஆண்டுக்கு $1 லட்சம் கட்டணம் செலுத்த வேண்டும் என்ற உத்தரவில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இந்திய ரூபாய் மதிப்புப்படி இது கிட்டத்தட்ட 88 லட்சம் ரூபாயாகும். அமெரிக்காவில் தொழில்நுட்பத்துறையில் வெளிநாட்டு பணியாளர்களை குறைப்பதை நோக்கமாக கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் வெளிநாடுகளிலிருந்து பணியாளர்களை வேலைக்கு அமர்த்தும் நிறுவனங்கள் விசாக்களுக்கு கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் புதிய உத்தரவு குறித்து வெளியுறவு அமைச்சகம் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக தெரிவித்துள்ளது. வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அமெரிக்காவின் இந்த முடிவு இந்தியர்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும் என தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அமெரிக்க அதிகாரிகள் உரிய நடவடிக்கைகள் எடுப்பதாக தாம் நம்புவதாக தெரிவித்துள்ளார். மேலும் அடுத்த 24 மணி நேரத்திற்குள் அமெரிக்காவுக்கு வரும் இந்தியர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குமாறு இந்திய தூதரகத்திற்கு அறிவுறுத்தியுள்ளதாக கூறினார். இந்தியர்களுக்கு உதவும் வகையில் அலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் எண் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார்.
இந்நிலையில் H-1B visa நடைமுறை குறித்து வெள்ளை மாளிகை விளக்கம் அளித்துள்ளது. ஏற்கனவே H-1B visa வைத்துள்ளவர்களுக்கு எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்றும் விசாவை புதுப்பிப்பவர்களுக்கும் இந்த கட்டணத்தை செலுத்த தேவையில்லை என்றும் தெரிவித்துள்ளது. புதிதாக H-1B visa விண்ணப்பிப்பவர்கள் மட்டுமே இந்த கட்டணத்தை செலுத்த வேண்டும் என்றும் வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. நாட்டு மக்கள் தீபாவளி பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் வகையில் 375 பொருட்கள் மீதான GST வரி குறைக்கப்பட்டிருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கோவில்பட்டியில் தீப்பெட்டி தொழில் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்ட அவர் தீப்பெட்டி தொழிலின் முன்னேற்றத்திற்கு பெண்கள்தான் காரணம் என்று தெரிவித்தார். பட்டாசு தொழில் மற்றும் தீப்பெட்டி தொழில் மேம்பாட்டுக்காக என்னென்ன நடவடிக்கைகள் தேவையோ அதனை மத்திய அரசு மூலம் நிறைவேற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று அவர் கூறினார். 2047ஆம் ஆண்டுக்குள் தென் மாவட்டங்களின் வளர்ச்சிக்கான திட்டங்களை நாம் அனைவரும் சேர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்று நிர்மலா சீதாராமன் கேட்டுக்கொண்டார்.
2047க்குள்ள ஒரு முக்கியமா முன்னேற்றம் அடைந்த நாடு அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம நாட்டை எடுத்துட்டு வர்றதுக்கு பல முயற்சி எடுக்கிறார் பிரதமர். 2047க்குள்ள இந்த பட்டாசு தொழிலோ இல்ல மேட்ச் இண்டஸ்ட்ரியோ எந்த விதத்துல நம்ம நாட்டு தொழிலுக்கு, வர்த்தகத்துக்கு, நம்ம எக்கானமிக்கு, பொருளாதாரத்துக்கு எந்த விதத்துல நீங்க கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்களே ஒரு வழிவகுத்து ஒரு திட்டத்தை போட்டு அதை கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற விதமாக நம்ம என்னென்ன திட்டம் மத்திய அரசு மூலமா எடுத்துட்டு வர முடியுமோ அதை எடுத்துட்டு வர்றதுக்கான முயற்சி முழுமையாக நான் ஈடுபட விரும்புறேன். இன்னைக்கு 100 வருஷமா வாழ்கிற அந்த மேட்ச் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும், இன்னொரு 200 வருஷத்துக்கு நீங்க நல்லா இருக்கிறதுக்கு என்னென்ன திட்டம் போடணுமோ அதை யோசிச்சு எனக்கு சொன்னீங்கன்னா ரொம்ப உபயோகமா இருக்கும்.
நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு, பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கடந்த 11 ஆண்டுகளில் மகளிர் வேலைவாய்ப்பு 42% உயர்ந்துள்ளது என்று மத்திய அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். கோவையில் மகளிரை தொழில் முனைவோராக்கும் மோடியின் தொழில் மகள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மத்திய அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன், மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி, பிரதமர் மோடியின் திட்டங்கள் மகளிர் முன்னேற்றத்தை அடிப்படையாக கொண்டு அமல்படுத்தப்படுவதாக கூறியுள்ளார்.
பெண்கள் முன்னேற்றம் அடையாத நாடு வளர்ச்சியடைந்த நாடாக உருவாகாது என பிரதமர் மோடி நம்புவதாக தெரிவித்தார். மேலும் கடந்த 11 ஆண்டு பாஜக ஆட்சியில் 2014 வரை 23% இருந்த மகளிர் வேலை வாய்ப்பு இன்று 42% உயர்ந்துள்ளதாகவும் பிரதமரின் அனைத்து திட்டங்களிலும் மகளிருக்கு முன்னுரிமை வழங்கப்படுவதாகவும் தெரிவித்தார்.
How changes have been brought in last 11 years. The total woman workforce in 2014, it was only 23%, and today, under the leadership of Prime Minister Shri Narendra Modi, now it is 42%. 42% people are now given employment. Out, if in some organization, in some government organization, in private organization, if 100 people are working, now it has become almost average. 42 people are women. This is the changes what Prime Minister Modi has brought.
பிரதமர் நரேந்திர மோடியின் உறுதியான நடவடிக்கைகளினால் நாட்டில் 25 கோடி மக்கள் வறுமை கோட்டிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். மோடியின் பொருளாதாரம் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கான பயணம் என்ற தலைப்பிலான புத்தகத்தை அமைச்சர் எல் முருகன் புதுதில்லியில் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த புத்தகம் பிரதமர் நரேந்திர மோடியின் 25 ஆண்டு கால பொது வாழ்க்கையின் முக்கிய அம்சங்களை வெளிப்படுத்துவதாக தெரிவித்தார். குஜராத் முதலமைச்சர் பதவியிலிருந்து பிரதமர் பதவி வரையிலான அவரது வளர்ச்சி பயணத்தின் வெற்றிகள் இதில் இடம்பெற்றுள்ளதாகவும் அவர் கூறினார். பிரதமரின் ஜன்தன் யோஜனா, சுரக்ஷா பீமா யோஜனா உள்ளிட்ட முக்கியமான திட்டங்கள் பொதுமக்களின் நலனுக்காக பிரதமரால் கொண்டுவரப்பட்டுள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டார். பிரதமர் நரேந்திர மோடியின் சரியான வழிகாட்டுதலினால் இந்தியா தற்போது உலகின் 4வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக வளர்ச்சி பெற்றுள்ளதாக அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார்.
Because of the last 10-12 years, our Prime Minister's initiative in the social sector, 25 crore people are came from to the poverty line to the upper level. So this first time it's happening in the country. Our people are pride, they are all happy. 25 crore people are coming up and from the poverty line. So this is a major achievement.
அண்மை காலத்தில் நாடு முழுவதும் 2 லட்சத்திற்கும் அதிகமான புத்தாக்க நிறுவனங்கள் உருவாகியுள்ளதாகவும் இதன் மூலம் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைய இது வழிவகுத்துள்ளதாகவும் தமிழக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். சிந்தனை இந்தியா தட்சிணபாத 2 நாள் உச்சி மாநாட்டில் உரையாற்றிய அவர், பிரதமர் narendramodi யின் உறுதியான தலைமையால் இந்த குறிப்பிடத்தக்க வளர்ச்சி சாத்தியமானது என்றார். தனிநபர் பயன்பாடு மற்றும் சமூக நலனுக்காக இளைஞர்கள் அதிக அளவில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதாகவும் இது இந்தியா உலகளவில் தலைமைத்துவம் பெற அவசியமானது என்றும் தெரிவித்தார். வளர்ச்சியை நோக்கி இந்தியா சில நாடுகளை விட தாமதமாக பயணத்தை தொடங்கினாலும் 2047ஆம் ஆண்டுக்குள் பெரும்பாலான துறைகளில் நாடு முன்னணியில் இருக்கும் என்றும் ஆளுநர் உறுதிபட தெரிவித்தார்.
On a dharmic society, creating institutions of a state created by republic, for the republic, created by the constitution. And we said, you don't look at that. It is a taboo. Now this created a conflict between society, between the Rashtra and the state. And diversity is a celebration, it's a beauty. It is a manifestation of the one and the same, like a flower, which has 100 petals. Each petal is of a different color, and that's the beauty of the flower. But if you start looking at the flower from the perspective of petals, then flower is gone.
தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் முதலீடு செய்ய வெளிநாடு வாழ் தமிழர்கள் ஆர்வமாக உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அண்மையில் தாம் மேற்கொண்ட ஜெர்மனி, பிரிட்டன் பயணம் குறித்து முதலமைச்சர் விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ள முதலமைச்சர் தமது வெளிநாட்டு பயணங்கள், புதிய திட்டங்கள், அரசியல் கேள்விகள் போன்றவற்றிற்கு பதிலளித்துள்ளார். ஜெர்மனியில் முதலீட்டாளர்களை சந்தித்த போது தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் உள்கட்டமைப்பு வசதிகள், படித்த இளைஞர்களின் எண்ணிக்கை, அவர்களின் திறமை மேம்பாடு குறித்து விளக்கியதாகவும் அதற்கு அந்நாட்டு அமைச்சர்கள் தமிழகம் குறித்து பெருமையாக பேசியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் பெண்களுக்கு அதிக அளவில் வேலைவாய்ப்பு அளிப்பது குறித்தும் அனைத்து துறைகளிலும் சமவாய்ப்பு அளிப்பது குறித்தும் அவர்கள் வியந்து பாராட்டியதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் முதலீடு செய்ய முதலீட்டாளர்கள் ஆர்வம் காட்டுவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஐரோப்பிய நாடுகளில் பொதுமக்கள் பொது இடங்களில் பொறுப்புணர்வை கடைபிடிப்பது போல் தமிழகத்திலும் மக்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று தாம் விரும்புவதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையில் பெண்களுக்கு நம்ம வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கிறத பெருமையோடு சொன்னாங்க. அதோட அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியை கொண்டு போகிறதையும் ஒரு செக்டராக மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் எல்லா செக்டாருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து புதுசாக வளர்ந்து வர துறைகள் மேலேயும் கவனம் செலுத்துறதையும் அவங்க அதிகமாக பாராட்டி பேசுகிறாங்க. நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, அங்கே உள்ள மக்கள் பொது இடங்களில் எந்த அளவுக்கு செல்ஃப் டிசிப்ளினை கடைப்பிடிக்கிறாங்கன்னு கவனித்தேன். இந்த பொறுப்புணர்ச்சி இங்கேயும் வரணும்னு ஆசைப்பட்றேன்.
பிரதமர் மோடி ஆட்சியில் ஒரு தமிழக மீனவர் கூட சுட்டுக் கொல்லப்படவில்லை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூரில் நடைபெற்ற மோடியின் தொழில் மகள் நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷியுடன் கலந்து கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காங்கிரஸ் ஆட்சியின் போது தமிழக மீனவர்கள் அதிக அளவில் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிவித்தார். சமீபத்தில் தூக்கு தண்டனை பெற்ற மீனவர் இலங்கையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளார் என்றும் அவர் கூறினார். பிரதமர் narendramodi ஆட்சியில் ஒரு மீனவர் கூட சுட்டுக் கொல்லப்படவில்லை என்று நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
அவங்களுடைய காங்கிரஸ் கட்சி ஆட்சியின் போது திமுக கூட்டணி இருந்தாங்க. அப்போ வந்து நிறைய பேர் சுட்டு கொண்டுனாங்க. போட்டில் மீன் பிடிக்க போனவங்களாம் பணமாக தான் வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு தூக்கு தண்டனை கைது கூட பாரத பிரதமர் narendramodi அவர்கள் இன்னைக்கு மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. இதுவரைக்கும் ஒருத்தர் கூட பிரதமர் மோடியோட ஆட்சியில் சுட்டுக் கொல்லப்படலைங்கிறத அவருக்கு தெரியப்படுத்துங்க.
உயர்கல்வி படிக்கும் மாணவர்களின் கல்வி செலவுகளால் ஏற்படும் தடைகளை நீக்கி மாணவர்களுக்கு சிறந்த உயர்கல்வி வழங்கும் பாரத பிரதமரின் வித்யாலட்சுமி கல்வி கடன் திட்டத்தின் மூலம் கல்வியில் பின்தங்கிய திருவண்ணாமலை மாவட்ட மாணவர்கள் பயன்பெற்று வருகிறார்கள். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
கற்க நன்றே கற்க நன்றே பிச்சை புயலும் கற்க நன்றி என்ற நறுந்தொகை நூலாசிரியர் அதி வீரராம பாண்டியர் கூறுவது போல் ஒருவருக்கு வறுமை ஏற்பட்டாலும் பிச்சை எடுக்கும் நிலை வந்தாலும் அப்போது கூட கல்வி கற்பதை கைவிடக்கூடாது என்று குறிப்பிட்டுள்ளார். ஆனால் மத்திய அரசு கல்வி கற்க மாணவர்களுக்கு பிச்சை எடுக்கும் நிலை வரக்கூடாது என்ற உயரிய நோக்கில் உயர்கல்வி படிக்கும் மாணவர்களின் கல்வி செலவுகளால் ஏற்படும் தடைகளை நீக்கி மாணவர்களுக்கு சிறந்த உயர்கல்வி பயில மத்திய அரசு பாரத பிரதமரின் வித்யாலட்சுமி கல்வி கடன் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் கல்வியில் பின்தங்கிய திருவண்ணாமலை மாவட்ட கிராமப்புற ஏழை மாணவர்கள் பயன்பெறும் வகையில் திருவண்ணாமலையில் உள்ள தேசிய மயமாக்கப்பட்ட அனைத்து வங்கிகளும் இணைந்து கல்வி கடன் வழங்கும் முகாம் திருவண்ணாமலையில் நடைபெற்றது. இந்த முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி கலந்து கொண்டு 85 மாணவர்களுக்கு ரூபாய் 6 கோடி வங்கிக் கடன் உதவிகளை வழங்கினார். மத்திய அரசு மாணவர்களுக்கு கல்வி கடன் வழங்குவதால் தமிழகம் உயர்கல்வியில் இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக விளங்குகிறது என்று கூறினார். இந்த ஆண்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் 2000 மாணவர்களுக்கு 50 கோடி ரூபாய் கல்வி கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் முருகன் தெரிவிக்கிறார்.
இன்றைய முகாமிலும் நாம் 50க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கல்வி கடனை விண்ணப்பங்களை TN Vidyalakshmi போர்ட்டலில் அப்ளை செய்து கொடுத்துள்ளோம். இந்த முகாம் மேலும் மாலை வரை நடைபெறும் என்று தெரிவித்துள்ளோம். எனவே நமது இலக்கு இந்த வருடத்திற்கு 2000 கல்வி கடன்கள் மற்றும் 50 கோடியை எட்ட வேண்டும் என்பதாகும்.
மத்திய அரசு கல்வி கடன் வழங்குவதால் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக கூறுகிறார்கள் மாணவர்கள்.
எங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டு தங்கச்சிங்க இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே க்ளூனி ஸ்கூல், மெட்ரிக் ஸ்கூல்ல எங்க ஊர்ல படிக்கிறாங்க. என்னோட பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப பெரிய அளவுலலாம் கிடையாது. எங்க அப்பா ஒரு சின்ன செருப்பு கடை வச்சிருக்காரு. ஸோ இந்த எஜுகேஷன் லோன் கிடைக்கிறது மூலியமா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
என் பேரு காஜி மீத்ரா. நான் சேலம் மாவட்டத்திலிருந்து வரேன். இப்போ வந்து Tamil Nadu agricultural university and research institute வாழவச்சனூர்ல படிச்சுட்டு இருக்கேன். எங்க அப்பா வந்துட்டு எஜுகேஷனல் ஆஃபீஸ்ல கிளர்க்கா வேலை செஞ்சுட்டு இருக்காரு. எனக்கு இந்த எஜுகேஷனல் லோன் கிடைச்சா எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். எனக்கு ஒரு தம்பியும் இருக்கான். அவனு படிப்பு செலவுக்கு எங்க அப்பா அம்மா பார்த்துப்பாங்க. நான் வந்துட்டு லோன் மூலியமா படிச்சேன்னா நல்லபடியா படிச்சு அதுக்கு நானே பொறுப்பு ஏத்துக்கிற மாதிரி இருப்பேன்.
என் பேர் கமலேஷ். நான் திருவண்ணாமலை மாவட்டம் தென்கடப்பந்தாங்கல் கிராமத்திலேருந்து வரேன். எங்க குடும்பம் வந்து ஒரு விவசாய குடும்பம். படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நாங்க படிக்கணுன்றதுக்காக பேங்க்ல போய் லோன் கேட்டோம். அங்க வந்து ஓகே நாங்க தரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த லோனை கொடுத்த இந்த வங்கிக்கும் மிகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் இது கண்டிப்பா பயன்படுத்தி எதிர்காலத்துல ஒரு நல்ல வேலைக்கு போய் இந்த கடன் அடைப்பேன்.
தூர்தர்ஷன் டிடி தமிழ் செய்திகளுக்காக திருவண்ணாமலையிலிருந்து என் ரவிச்சந்திரன்.
பிரதமர் narendramodi யின் 75வது பிறந்த நாளையொட்டி வேலூர் மாவட்டத்தில் அன்னையர் பெயரில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்ப்போம்.
பாரத பிரதமர் narendramodi யின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு செப்டம்பர் 17ஆம் தேதி முதல் வரும் அக்டோபர் 2ஆம் தேதி வரை சமூக பணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு சேவை செய்யும் வகையில் கொண்டாட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இன்று பாஜக சார்பில் வேலூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் அன்னையர்களின் பெயரில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. வேலூரில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கோவில் வளாகங்கள், நீர்நிலைகள் உள்ளிட்ட பல இடங்களில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. மேலும் தங்களுடைய அன்னையர்களின் பெயரில் ஒவ்வொருவரும் மரக்கன்றுகள் நட வேண்டும் என்பதை தெரிவிக்கும் வகையில் வேலூர் சேண்பாக்கம் பகுதியில் விழிப்புணர்வு ஊர்வலமும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பாஜகவினர் மற்றும் பொதுமக்களும் பங்கேற்றனர். இது குறித்து பாஜக நிர்வாகிகள் கூறும்போது,
நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களின் 75வது பிறந்த நாள் முன்னிட்டு 100க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் வைத்து வருகின்றோம். பாரத பிரதமர் narendramodi அவர்கள் ஒவ்வொரு தாய் அவர்களுடைய அம்மா நினைவுக்காக ஒவ்வொருவரும் அவர்கள் பெயரை சொல்லி இந்த மரக்கன்றை நட சொல்லியிருக்கின்றார். அதே போல் இப்போது ஒவ்வொருவரும் அவர்களுடைய அம்மா பெயரை நினைவு கூர்ந்து பெயர் சொல்லி மரக்கன்று நட்டுக்கொண்டு வருகின்றோம்.
75ஆம் ஆண்டு பிறந்தநாள் கொண்டாட்டம் இந்த நாடு முழுக்க செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 2 வரை சேவை 2 வாரங்கள் அப்படின்ட்டு தேசிய தலைமை உத்தரவின் பேரில் 2 வார சேவைகளாக இந்த 15 நாள் தொடர்ந்து பொதுமக்களுக்கு சேவைகளை பாரதிய ஜனதா கட்சி கொண்டிருக்கிறோம். இரத்த தான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது, மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது, ஓட்டப்பந்தயம், மாரத்தான் போட்டி, ஓவிய போட்டி, மக்களுக்காக சேவை செய்கின்ற ஒரு 15 திட்டமானது இந்த 2 வாரங்கள் நம்ம திட்டமிட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
நம்ம பாரத பிரதமர் வந்துட்டு எல்லா விஷயத்திலும் சிறு சிறு கவனம் எடுத்து செய்யறாரு. சிறு கவனம் தான் அது, ஆனா பெருசா நடக்குது. இப்ப பாருங்க, சுற்றுச்சூழலை காப்பாத்தணுன்றத பொதுமக்களிடையே கொண்டு போறதுக்காக வேண்டிதான் இது ஒரு விழிப்புணர்வா தான் மரங்களை நட சொல்லியிருக்கிறார். அன்னையின் பெயர்ல மரம் நடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கணும், அதுதான் முக்கியமா இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க.
ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரில் இருந்து மோகன்.
சீனா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் இறுதிப் போட்டிக்கு இந்தியாவின் ரங்கிரெட்டி சிராக் இணை முன்னேறியுள்ளது. சென்ஷனில் நடைபெற்று வரும் சீனா மாஸ்டர்ஸ் சூப்பர் 750 பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் நட்சத்திர ஜோடியான சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டி மற்றும் சிராக் ஷெட்டி ஆகியோர் முன்னாள் உலக சாம்பியன்களான மலேசியாவின் ஆரோன் சியா மற்றும் சோ உயி இக் ஜோடியை 21-17, 21-14 என்ற நேர் செட் கணக்கில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். ஆட்டம் முழுவதும் சாத்விக் மற்றும் சிராக் ஜோடியின் ஆதிக்கம் சிறப்பாக இருந்தது. இன்று நடைபெறும் இறுதிப் போட்டியில் சாத்விக் மற்றும் சிராக் ஜோடி முதல் நிலை வீரர்களும் உலக சாம்பியன்களுமான தென்கொரியாவின் கிம் வோன் ஹோ மற்றும் சியோ சியுங் ஜே ஜோடியை எதிர்கொள்கின்றனர். துபாயில் நடைபெறும் ஆசிய கோப்பை T20 cricket super 4 சுற்றின் இரண்டாவது ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இன்று மோதுகின்றன. லீக் சுற்றில் இவ்விரு அணிகள் மோதிய ஆட்டத்தில் இந்தியா எளிதில் வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக நேற்றிரவு 8 மணிக்கு நடைபெற்ற ஆட்டத்தில் பங்களாதேஷ் அணி இலங்கை அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றது. டாஸ் வென்ற பங்களாதேஷ் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதனால் முதலில் பேட்டிங் செய்த இலங்கை அணி 20 ஓவர் முடிவில் 7 விக்கெட் இழப்பிற்கு 168 ரன்களை எடுத்தது. 169 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய பங்களாதேஷ் அணி 19.5 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்பிற்கு 169 ரன்களை எடுத்து வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.